ஒரு ஊர்ல ஆத்து ஓரம் ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சு. அந்த மரத்தடியில ஒரு பெரிய ஞானி இருந்தாரு. அவர் பார்க்கவே ரொம்ப அமைதியா தெளிவான கண்ணோட இருப்பாரு. அதனால அந்த வழியா போறவங்க எல்லாரும் அவரை ஒரு நிமிஷம் திரும்பி பார்த்துட்டு தான் போவாங்க. அப்போ ஒரு நாள் ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு காசு பணம்னு உலக இன்பத்தை தேடி அலைஞ்ச ஒரு பையன் அந்த ஞானிய பார்த்தான். ஐயா, நான் ஊர் ஊரா சுத்திட்டேன், எவ்வளவோ பணத்தை பார்த்துட்டேன், ஆனா நிஜமான சந்தோஷம் எங்க இருக்குன்னு தெரியலையேன்னு ஏக்கமா கேட்டான். ஞானி சிரிச்சுக்கிட்டே ஒரு சின்ன கல்லை எடுத்து அவங்க கையில கொடுத்து, இந்த கல்லை எடுத்துட்டு போய் ஆத்துல நல்லா ஆழமா இருக்கிற இடத்துல வீசிட்டு வான்னு சொன்னாரு. பையனுக்கு லேசா குழப்பமா இருந்துச்சு. ஆனாலும் ஞானி சொன்னாரேன்னு கல்லை தூக்கிட்டு போய் ஆத்துல வீசிட்டு வந்தான். இப்ப அதே கல்லை திரும்ப எடுத்துட்டு வான்னு ஞானி சொன்னாரு. பையனுக்கு ஒரே ஷாக். ஐயா, அது எப்படிங்க முடியும்? நான் அதை ஆத்துல வீசிட்டேனேன்னு சொன்னான். ஞானி அவனை பார்த்து, நீ ஆத்துல வீசின கல்லை திரும்ப கிடைக்காது. அதே மாதிரி தான் நீ வெளியில தேடுற சந்தோஷமும். நீ வெளியில எதையெல்லாம் தேடி அலையறியோ அதெல்லாம் ஆத்துல வீசின கல்லு மாதிரி தான். உண்மையான சந்தோஷம் உனக்குள்ள தான் இருக்கு. அதை நீ வெளியில தேடுனா ஒரு நாளும் கிடைக்காது. அமைதியையும் மனசு நிறைவா அடையறதையும் நீ உனக்குள்ளேயே தேடுனா சந்தோஷம் தானா உன்னை தேடி வரும்னு சொன்னாரு. அந்த பையனும் ஞானி சொன்னதை புரிஞ்சுகிட்டு அமைதியையும் சந்தோஷத்தையும் அவனுக்குள்ளேயே தேட ஆரம்பிச்சான்.